நம்மளோட அவினாசி கிளையில யாரோ ஒரு டிரைவர் வந்து சாப்பிட போயிருக்காங்க. அவங்கள வந்து மரியாதை குறைவா வந்து அந்த கடைக்காரங்க வந்து கவனிச்சதாகவும், ஒன்று வந்து ஸ்பூன் கேட்க கேட்டேன், கேட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கு ஸ்பூன் கொடுத்தாங்க.
கண்டிப்பா இல்லை சார். சார் இது
அதுக்கப்புறமா வந்து சாஸ் கேட்டதுக்கு நான் யார்கிட்டயே கேட்டதுக்கு யார்கிட்ட ஒன்று சொன்னாங்க. உண்மை என்ன அப்படின்றது கண்டிப்பாக சிசிடிவி போய் சொல்லாது இல்லையா, நம்ம அதில் பார்த்துருவோம். எங்கே போகிறாரு?
வெளியே போயிடுவாருங்க சார். ஒன்ஸ்
நாயேனா நாய் வாழை ஏவும் மாமா அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியை சொல்லிட்டு நான் சாஸ் கேட்டதுக்கு அவர் வந்து இன்னொரு பையன்கிட்ட சொன்னார்.
தவறுதல் எங்கள் சைடு இருந்தால் நாங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம். அதே மாதிரி எங்கள் மேலே இல்லை தவறுதலான நியூஸு.
சிவகண்ணன் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து Facebookல நம்மளோட அவினாசி கிளையில யாரோ ஒரு டிரைவர் வந்து சாப்பிட போயிருக்காங்க. அவங்கள வந்து மரியாதை குறைவா வந்து அந்த கடைக்காரங்க வந்து கவனிச்சதாகவும் அவங்கள வந்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணல அப்படின்றதாகவும் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று Facebookல வந்து வந்துகிட்டு இருக்கு. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. சமீபமாக நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் கன்னியாகுமரி போயிருந்தோம். இப்போதான் வரோம். வந்து ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் தான் இருக்கும். சரி என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம டைரக்டா அவினாசி கிளைக்கே போயிட்டு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு நம்ம கேட்டலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குறிப்பா உண்மையிலேயே அந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னா உரிய நடவடிக்கை அந்த கடைக்காரங்க மேல நாங்க எடுக்க போறோம்.
அதாவது நமக்கு எப்பவுமே கஸ்டமர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்கள நம்பி தான் நம்ம தொழில் தொடங்கி இருக்கிறோம். கஸ்டமருக்கு ஏதாவது பாதகம் ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம ஃப்ரான்ச்சைசியோ இல்லை நம்ம கடையில் இருக்கிறவங்க யார் பண்ணாலும் கண்டிப்பாக அதை நம்ம இமீடியட்டாக என்கொயரி பண்ணி அதை க்ளோஸ் பண்ணணும். இப்போ அதுக்காக தான் ஊர்லேருந்து வந்தாலும் முதல்ல போய் அதை முடிச்சிடலாம்.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம ஹோட்டலில் என்றைக்குமே வர்ற எல்லா கஸ்டமரும் சேம் தான்.
அவர் என்னன்னா நான் டிரைவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு டிரைவரா இருந்தாலும் சரி, பேங்க் மேனேஜரா இருந்தாலும் சரி, தினக்கூலியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நல்ல நிலைமையில அவர் இருந்தாலும் சரி, எல்லாருமே என்னோட வாடிக்கையாளர், எல்லாருமே என்னோட கஸ்டமர் தான். அதனாலதான் ஆரம்பத்துல முதல் முதல்ல இந்த தள்ளுவண்டி ஆரம்பிக்கும் போதே நான் போட்டிருப்பேன் வாடிக்கையாளர் துணை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கடைக்கு வர கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னங்க வாடிக்கையாளர் துணை வாடிக்கையாளர் துணைன்னு. நான் சிம்பிளா ஒரே வார்த்தையை சொல்லிடுவேன், நீங்க இருக்கிறதுனால தாங்க எனக்கு இந்த தொழில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வாடிக்கையாளருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நம்ம பார்த்தே ஆகணும். குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நாலு இடத்துல கடை இருக்கு. அது போக அவினாசியில கடை இருக்கு, மதுரையில கடை இருக்கு, சிவகாசியில கடை இருக்கு. இந்த எல்லா கடையிலுமே வந்து நம்ம ப்ராப்பரா ட்ரெயின் பண்ண ஆட்களை வச்சுதான் நம்ம வேலை வாங்குறோம். இருந்தாலும் ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்குமா அப்படின்றதுதான் எங்களுக்கும் ஒரு சந்தேகமா இருக்கு. நம்ம டைரக்டா அவினாசி கிளைக்கே போயிட்டு அங்கே உள்ள பிரான்ச்சைசி கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்போம். ஏன்னா சிசிடிவியை பார்க்க சொல்றாரு, அவரோட தரப்பையும் நம்ம என்னன்னு செக் பண்ணணும் இல்லையா? போமா வாங்க.
கண்டிப்பாக வாங்க போயிடுவோம்.
ஸோ நம்ம அவினாசி பிரான்ச்சைசி எந்த அளவுக்கு மன உளைச்சல் இருக்காரோ அதை விட ரொம்ப பயங்கரமான ஒரு மன உளைச்சல் இது.
ஆ
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர கஸ்டமரை எப்படி கவனிக்காமல் இருக்க முடியும், பார்த்துருவோம். இப்போ வந்து அவினாசி கிளைக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து அந்த பிரச்சனை நடந்ததுன்னு சொல்கிறாங்க. உள்ள மேனேஜரு, அதுக்கப்புறம் ஓனரு, அதுக்கப்புறம் எல்லாருமே இருக்காங்க. எல்லாரையும் சந்தித்து என்ன நடந்தது அப்படின்றத நம்ம கேட்க போகிறோம்.
வாங்க போயிடுவோம்.
பார்த்து வாங்க.
அரவிந்த் எப்படி இருக்கீங்க? நம்ம ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜர் அரவிந்த் இவர் இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம அவினாசி பிரான்ச்சைசி பிரகாஷ் இருக்காப்ல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு இங்கே இருந்திருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்றது முதல்ல இவங்க கிட்ட தெளிவாக கேட்டுருவோம். ஏன்னா ஒரு தரப்பு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது இல்லையா? அந்த டிரைவர் பிரச்சனை என்னதான், என்ன நடந்தது அந்த அன்னைக்கு?
சார் இருபத்தொம்பதாம் தேதி நடந்திருக்குங்க சார். ஆனால் அது நியூஸ் பரவுனது வந்து ஸ்ப்ளிட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் பிஃபோர் தான் நடந்தது. ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க.
சரி,
அது எந்த ஐடி யாரோட ஐடி என்னன்னு தெரியல. நடந்தது என்னன்னா அவங்க பதிவில் என்ன போட்டிருக்காங்கன்னா வந்து ஒரு டிரைவர் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நாங்கள் ட்ரீட் பண்ணிட்டோம், ட்ரீட் பண்ணதுனால அவர் ரொம்ப மன உளைச்சல் ஆயிட்டாரு, அவருனால மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் எல்லாம் பண்ணோம், அவருக்கு வந்து நாங்கள் ஸ்பூன் கொடுக்கல, சாப்பாடு ரொம்ப லேட் பண்ணி கொடுத்துட்டோம்.
ம் அந்த எடு அதை எடுத்து படிச்சிடலாமா என்ன போட்டிருக்காங்க அப்படின்றத?
ஒரு வாடகை கார் ஓட்டுநர் பதிவு இது. கண்ணில் பட்டது பகிர்ந்துள்ளேன். சர்மிளா நாகராஜங்கிற ஐடியிலேருந்து பகிர்ந்திருக்காங்க சார். எல்லாருக்கும் வணக்கம். நான் வாடகை கார் உரிமையாளர் பிளஸ் ஓட்டுநர். சில தினங்களுக்கு முன்பு ஒரு ஃபேமிலியுடன் கோவை சென்றேன். வழியில் அவர்கள் சாப்பிடலாம் என்று சொன்னதால் இரவு சாப்பாட்டுக்கு அவினாசியில் புதிதாக திறந்திருக்கும் இந்த சிவகண்ணன் ஹோட்டலுக்கு சென்றோம். இது அந்த யூடியூபர் sivakannanhotel ஆகும். சரி, புதிதாக திறந்திருக்கிறார்கள் என்று நான் தான் அவர்களிடம் சொல்லி இந்த கடைக்கு அழைத்து சென்றேன். ஆனால் கடைக்காரன் எனக்கு சரியான பாடம் கற்பித்து விட்டான். முதலில் நான் அழைத்து சென்றவர்கள் ஒரு டேபிளில் அமர நான் இரண்டு மூன்று டேபிள் தள்ளி அமர்ந்தேன். என்னிடம் வந்த சர்வர் என்னென்ன வேண்டும் என்று கேட்க ஒரு எக் ரைஸ் மட்டும் என்று கூறிவிட்டு பில்லை அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என யதார்த்தமாக கூறினேன். அவன் அவர்கள் அருகில் சென்று விசாரித்திருக்கலாம். ஆனால் என் பக்கத்திலேயே நின்று கொண்டு சார் சார் என சத்தமாக அழைத்தான். அவர்கள் திரும்பி பார்க்க இவர் உங்களுடன் வந்திருக்கிறாரா என விசாரித்தான். அப்போதுதான் நான் கவனித்தேன், ஒட்டுமொத்த ஹோட்டலும் என்னை தான் பார்த்து கொண்டு இருக்கின்றது என்பது ஒரு மாதிரியான சங்கடமாகிவிட்டது. சரி என அமைதியாக இருந்தேன். பத்து நிமிடமாகியும் ஆர்டர் வரவில்லை. கேட்டேன், இதோ கொண்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு சென்று விட்டான். கொஞ்ச நேரத்தில் எக் ரைஸ் வந்தது. ஒரு ஸ்பூன் கூட இல்லை. ஸ்பூன் கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிக்க சாஸ் இல்லை, கொஞ்சம் கொடுங்கள் என கேட்டேன். அவனும் அவனுக்கு ஒரு ஹெல்ப்பரை சிறுவனிடம் சென்று இந்த டேபிளுக்கு சாஸ் கொண்டு வந்து கொடுக்குமாறு அலட்சியமாக கூறினான். நாம் நாயை ஏவினால் அது தன் வாலை ஏவுகிறது என்ற பழமொழிதான் நினைவுக்கு வந்தது. அதற்கும் மேலே சாப்பிட விருப்பமில்லை. இருப்பினும் வாடிக்கையாளர்கள் அழைத்து வந்ததை நாம் தான் அவசரப்படக்கூடாது என்று பாதியளவு சாப்பிட்டு விட்டு எழுந்து விட்டேன். அப்போதுதான் அந்த சிறுவன் சாஸ் கொண்டு வந்தான். அதையும் புறம் தள்ளிவிட்டு கைகளை விட்டு வெளியே வந்து விட்டேன். இதில் எனக்கு என்ன கோபம் என்றால் டிரைவர்கள் என்றால் அவ்வளவு இலக்காரமா என்பதை அப்படின்னு போட்டிருக்காங்க சார்.
இப்போ இந்த கமெண்ட்ல வந்த விஷயம் வந்து அன்னைக்கு நடந்தது அப்படியா நடக்கலையா?
அதாவது அந்த மாதிரி இங்கே
சார் அதாவது அவங்க வந்தாங்க, வந்தது உண்மை, எக் ரைஸ் சொன்னது உண்மை. அதை தாண்டி அங்க நின்று கூச்சலிட்டு இவரை வந்து உங்க கூட வந்தவங்களான்னு அவமானப்படுத்தினது, கஸ்டமர் எல்லாருமே அவங்கள நின்று பார்த்த
அவமானப்படுத்தினது
ஆ அவர் மூணு விஷயம் மென்ஷன் பண்றாரு.
மாதிரி.
என்னன்னா, ஒன்று வந்து ஸ்பூன் கேட்க கேட்டேன்,
சரி
கண்டிப்பாக இல்லை சார்.
கேட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கு ஸ்பூன் கொடுத்தாங்க.
சார், இது
அதுக்கப்புறமா வந்து சாஸ் கட்டதுக்கு நான் யார்கிட்டயே கேட்டதுக்கு யார்கிட்ட ஒன்று சொன்னாங்க. ரெண்டாவது டிரைவர் வந்து இவருக்கு கூட கொடுக்கணுமான்னு டேபிளில் உள்ளவங்க எல்லாரும் என்னை பார்த்தாங்க, அது எனக்கு அவமானம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
நம்ம எல்லாமே எந்த மாதிரி எல்லாமே நீங்க உங்க சைடு இருந்தா எங்களுக்கு எல்லாமே நீங்க ப்ராப்பரா எல்லாமே மேன் பவர் எல்லாமே கொடுக்குறீங்க.
நம்ம ட்ரைனிங் கொடுத்த மாதிரி தானே எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
எல்லாமே ட்ரைனிங் கொடுத்த மாதிரி தான் இது பண்றாங்க. நாங்கள் யூனிஃபார்ம் போட்டிருக்கோம், மேனேஜர் நான் யூனிஃபார்ம் போட்டிருக்கேன், அந்த வெயிட்டர் பையன் யூனிஃபார்ம் போட்டிருக்காப்ல, கேப்டன் யூனிஃபார்ம் போட்டிருக்காரு. எல்லாமே ப்ரொஃபஷனலாக தான் வேலை பார்க்குறோம். எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க சார். அது தனிப்பட்ட இதா என்னன்னு தெரியலைங்க. அது ரொம்ப இதா இப்போ அவங்கனால எங்களுக்கு சிசிடிவி பார்த்துடலாங்க.
வாங்க நம்ம சிசிடிவியே பார்த்துருவோம். இந்த மன உளைச்சல் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரான்ச்சைசி எடுத்தவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி. ஏன் அப்படின்னா ஃபுட்டேஜ் இல்லைன்னு வைங்களேன், ஸோ இதோட நிலைமை என்னன்னா நானே வந்து இவங்களை தப்பாக தான் நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மாறிடும். அதே மாதிரி தான் இந்த போஸ்ட்டை பார்த்தவங்களும் சரி, போஸ்ட்டு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கவங்களும் சரி, உண்மை என்ன அப்படின்றது கண்டிப்பாக சிசிடிவி போய் சொல்லாது இல்லையா? நம்ம அதில் பார்த்துருவோம். இருபத்தொன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம் இந்த ஃபுட்டேஜ் இது. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ரயில்வே டைம் இருபத்தொன்று முப்பது ஐம்பத்தோரு நிமிஷம்.
இவங்க வந்த கார் தாங்க சார். அந்த ஓட்டுநர் ஓட்டிட்டு வந்தவங்களோட கெஸ்ட்டு இவங்க சார்.
ம். அவங்க எந்த காரில் வந்தாங்க?
இந்த முன்னாடி இருக்கு பாருங்க சார், கேஏன்னு சொல்லி ஆரம்பிச்சு கர்நாடகா டிஜிட்டல் அந்த நம்பரில் ஆரம்பிச்சது.
முன்னாடி இருக்கிற காரில். ஓ,
அவங்க ஒரு நாலு பேர் ஃபேமிலியாக வராங்க சார்.
ம்
பொண்ணு, பையன், அம்மா, ஹஸ்பண்ட், அவங்க நாலு பேர் ஃபேமிலியாக வராங்க.
ம்
இவங்க தான் வந்து அன்னைக்கு அவங்கள ரிசீவ் பண்ணவங்க. அதாவது நம்ம கேப்டன்.
இந்த நம்ம கேப்டன் தான் ரிசீவ் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க, இவர் பேர் கமலுங்க. இவர் தான் ரிசீவ் பண்ணுறாரு.
ஓகே.
மேனேஜ் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆள் இருந்திருந்தேன் அந்த இடத்துல.
ம். கேஷ் கவுண்டரில் இருக்கிறது யார்? நீங்கள் தானா?
ஆ, நான் தாங்க அது. கேஷ் கவுண்டரில் இருக்கிறது நான் தாங்க. இப்போ வந்து ஒன் ஏ டேபிளில் வந்து உட்காடுறாங்க சார்.
இந்த டேபிளில் வந்து உட்கார்றாங்க. சரிங்க. டிரைவர் எங்கே? டிரைவர் என்ன காணோம்?
டிரைவர் வந்து இவங்க எல்லாம் உட்காந்து அவங்க டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் சார் உள்ளே என்ட்ரு ஆவார்.
ஓ,
நம்ம கேப்டன் போய் ஆர்டர் எடுக்கிறாருங்க சார்.
ஆ, ஆர்டர் எடுக்கிறாங்க.
ஆர்டர் எடுத்துட்டு இருக்காங்க சார். இப்போ வரைக்கும் டிரைவர் உள்ளே என்ட்ரு ஆகலை.
ம். என்ட்ரு ஆகலை.
ஆமாங்க,
கஸ்டமர் வந்து உட்காந்துட்டாங்க. இன்னும் டிரைவர் வரல. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அவங்க கை காமிப்பாங்க சார். ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறாருங்க.
ஆ, ம். டிரைவர் அவர் தான்
அந்த டிரைவருங்க, அவர் தான் டிரைவருங்க.
வண்டியிலேருந்து இறங்குறாரு.
அங்கேருந்து இறங்குறாருங்க. சொல்கிறாரு பாருங்க, டிரைவருக்கு ஒரு எக் ரைஸ்ன்னு சொல்லி கஸ்டமர் தான் சொல்கிறாங்க. அதாவது டிரைவரோட கஸ் கெஸ்ட்டு தான் சொல்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் நம்ம பதிவில் என்ன போட்டிருந்தாருன்னா, இவர் வந்து நம்ம கேப்டன்ட்ட ஆர்டர் சொன்னது மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க.
ம்
எக் ரைஸ் போதுமான்னு கேட்குறாருங்க.
ம்
ஓகேன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ண போயிடுவாங்க.
ம்
இந்த செகண்டில் கூட இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எந்த ஒரு கான்வெகேஷனுமே எதுவுமே நடக்கலைங்க.
சரிங்க.
இப்போ கிராஸ் ஆகிட்டாரு.
இப்போ டிரைவர் உள்ளே வந்துட்டார். ஆர்டரு வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அதாவது டிரைவர் கூட்டிகிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க தான் வந்து எக் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் நேராக ஹேண்ட் வாஷுக்கு போகிறாரு.
சரியாக வந்து கவனிக்கலைன்னு சொன்னாங்க. பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஆர்டர் வருதுன்னு சொன்னாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே இல்லை. அவர் வந்து உட்கார்றாருங்க, அடுத்து பிளேட்டு சர்வ் பண்ணுறாரு, டம்ளர் வைக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் எல்லாமே நீங்கள் அதை வீடியோவில் பாருங்களேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து.
இங்கேருந்து போகிறாருங்க சார். நல்லா பாருங்க, கேப்டன் வந்து உட்காருங்க சார்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
பிளேட்
கரெக்டாக நாங்கள் கவனிக்கிறோம்.
ஓ, அவர் உட்காரதுக்கு முன்னாடி பிளேட்டே வச்சுட்டாங்க.
வச்சுட்டா அப்படிங்க. பிளேட் வச்சாச்சுங்க.
சரி,
பிளேட் வச்சதுக்கப்புறம்
பிளேட் வச்சதுக்கப்புறம் அவர் எதுவும் ஆர்டர் பண்ணல.
வச்சதுக்கப்புறம் அவர் எப்பயும் போல் அவர் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறாருங்க.
ஆ,
இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இப்போ எந்த ஒரு கான்வெகேஷனுமே நடக்கல. ஆனால் பதிவில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் யார் கூட வந்தீங்கன்னு கேட்டதாகவும்.
உட்காந்துட்டாரு. ஆர்டர் பண்ணலை எதுவும்.
ஆமாங்க, பிளேட் வச்சாச்சுங்க சார்.
உட்காந்தோடனே நம்ம பிளேட்டும் வச்சாச்சு.
இப்போ கேப்டன் மற்ற ஆர்டர்ஸில் போய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேப்டன் வந்து சரியாக நம்மளை ரிசீவ் பண்ணாத மாதிரியும், ஐ மீன் அந்த டிரைவரை ரிசீவ் பண்ணாத மாதிரியும், ஏனோதானோன்னு இருந்த மாதிரியும் இது பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபுட்டேஜில் பார்த்தோம்னா கிளியராக சொல்லியிருப்பாங்க, இவங்க மட்டும் இல்லை, யார் வந்தாலும் நம்ம வந்து உட்கார வைக்கிறது, உள்ளே welcome பண்ணி உட்கார வைக்கிறது நம்மளோட இதுவுமே.
ம். கண்டிப்பாக.
இப்போ வந்து கேப்டனும் வந்து இவங்கள்ட்ட பேச கிடையாது, இவங்களும் கேப்டன்கிட்ட பேச கிடையாது. இப்போ கஸ்டமர் வந்து எந்திரிச்சு நிற்பாங்க.
ம்.
ஐ மீன் இந்த டிரைவர் எந்திரிச்சு
எந்திரிச்சு எங்கே போகிறாரு?
வெளியே போயிடுவாருங்க சார். ஒன்ஸ் வெளியே போயிடுவாருங்க.
ஆ.
போயிட்டு எங்கிட்ட வந்து கேட்பாருங்க, பக்கத்தில் ஃபார்மசி எங்கே இருக்குன்னு.
ம்.
நான் சொல்லுவேன், இந்த சைடில் போனீங்கன்னா அருமணி மெடிக்கல்னு சொல்லிட்டு திருப்பூர் ரோட்டில் இருக்குங்க சார்னு சொல்லுவேன்.
சரிங்க.
இந்த சைடு போக சொல்லுவேன் சார். இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும்.
ம் ம் ம்
இவர் வெளியே போயிட்டாருங்களா.
ம்
இப்போ வந்து அவங்களோட கெஸ்ட்டு வந்து எங்கள் எங்கிட்ட கேட்பாருங்க.
ம்
என்ன கேட்பாருன்னு நீங்கள் ஃபுட்டேஜில் பாருங்கள். இப்போ நான் சொல்லுவேன், ஆ ஆமாம் கேட்குறாங்க, எங்கே போகிறாருன்னு கேட்குறாங்க.
அந்த டிரைவரை கூட்டிகிட்டு வந்தவங்க கேட்குறாங்க. சரி,
அப்போ நான் சொல்கிறேன், அவர் மெடிக்கல் போகிறேன்னு சொன்னா அப்படிங்க சார் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே. மெடிக்கல் போனாரா?
இல்லைங்க சார், வெளியே நின்றுட்டு மறுபடியும் உள்ளே வந்துட்டாருங்க.
ஆ. ஒரு என்னன்னா வெளியில் காரில் நிற்கிறாரு. இந்த இங்கே பார்த்தா தெரியுது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஏதோ ஒரு திங்ஸ் மாதிரி எடுக்க போவாருங்க சார். அது மெடிக்கல் கிட்டா என்னன்னு தெரியலைங்க, ஏதோ ஒன்று எடுக்க போவாருங்க சார்.
ம் ம்
மெடிக்கல்னு கேட்குறாரு.
இப்போ மறுபடியும் உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. உள்ளே போயிட்டு மறுபடியும் உள்ளே என்ட்ரு ஆகுறாரு பாருங்க.
மெடிக்கல் போகல, காருக்குள்ளேருந்து அப்படியே வந்துட்டார்.
ஆ காருக்குள்ளே இருந்துட்டு மறுபடியும் ஏதோ ஒன்று திங்ஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே வந்துட்டாருங்க.
ம்
அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க சார்.
ம்
அது மெடிக்கல் போகலான்னு பார்த்தேன், அப்புறம் நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க சார். இந்த செகண்ட்ஸில் கூட அவங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு கான்வெகேஷனுமே இல்லை.
ம் ம் கேப்டனோட இது வரைக்குமே எதுவுமே பேசலை இல்லையா அவர்?
ஆமாங்க சார், இப்போ வரைக்குமே எதுவுமே பேசலைங்க சார்.
ஆனால் அவரை தானே ரொம்ப என்னை வந்து எதுவுமே கேட்கல, தப்பாக ஒரு விஷயம், அதாவது நான் என்ன ஏதுன்னு
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். கேட்கல, ஆமாங்க சார், ஆமாங்க.
கவனிக்கல.
கேட்கல, கவனிக்கல, மரியாதை குறவாக நடத்துனாங்க அப்படின்ட்டு அவரை தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
கேட்கல ரொம்ப அதான். ஆ ஆமாங்க சார், ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. இப்போ வந்தும் கூடங்க சார், போயிட்டு வந்து மறுபடியும் ஹெட்ஃபோன் போட்டுட்டு அவங்க பாட்டு தான் உட்காந்துருந்தாங்க.
ஆ.
மற்ற கெஸ்ட்டை வந்து நம்ம கேப்டன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு இதுவுமே நடக்கலைங்க.
கெஸ்ட் டேபிளுக்கு.
கெஸ்ட்டுக்கு டேபிளுக்கு வந்து ஃபுட்டு போக ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரிங்க.
அவங்க ஸ்டார்டர்ஸ் கேட்டிருந்தாங்க சார். நம்ம இதில் எப்பயுமே வந்து என்ன ஆர்டர் பண்ணாலும் ஸ்டார்டர்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம்.
ப்ளே பண்ணுங்க ஜி, கட் பண்ணி.
சூப்புனா சூப் ஃபஸ்ட்டு கொடுப்போம். இப்போ நம்ம டைமிங் பார்த்தா தெரியும், கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் மினிமம் வந்து நம்மளோட டேபிள் வந்து பார்சலாக இருக்கட்டும் டைனிங்காக இருக்கட்டும் மினிமம் டென் மினிட்ஸ்.
ஆமாம், இது சமைச்சதை நம்ம கொடுக்கணும் இல்லையா?
டென் மினிட்ஸ்க்குள்ளே வந்து ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க.
ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுக்கும்.
அதிலே ரூல் பிரகாரம் தான் நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டர் கேட்டிருந்தாங்க, அவங்க டேபிளுக்கு ஸ்டார்டர் போயிடுச்சுங்க.
ம். சரி, ஓகே.
அடுத்தடுத்த டேபிளுக்கு ஃபுட்டு டெலிவரி ஆகிட்டே இருக்குது. ப்ராப்பராக பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம் ம்
கிளாஸ் முதற்கொண்டு வைக்கலன்னு சொன்னாங்க சார். அவங்க பக்கத்தில் கிளாஸ் முதற்கொண்டு இருக்கு பாருங்க.
ம்
கிளாஸ்
கிளாஸ் இருக்குது.
குடிக்கிறதுக்கு தண்ணி கிளாஸ் கூட வைக்கலன்னாங்க, பக்கத்துலேயே கிளாஸ் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. கெஸ்ட்டு சர்வ் பண்ணுன்னு சொன்னால் தாங்க சார் நம்ம சர்வ் பண்ணுவோம் ஒவ்வொரு டைம்.
ம்
அதனால் நம்ம எல்லாமே ப்ராப்பராக இங்கே வச்சிருக்கோம். ஆனால் அந்த பதிவில் என்ன போட்டிருந்தாங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு போட்டிருந்தாங்க.
ம்
அதாவது டிரைவர் ஆர்டர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா ஃபோர் ஏக்கு தான் அவங்க டேரெக்டாக ஃபுட்டு இங்கே வந்திருக்கும்.
ம்
ஆனால் ஆர்டர் பண்ணது வந்து ஒன் ஏ டேபிள், அப்போ அவங்களுக்கு தான் ஃபுட்டு போகும்.
சரி. ம்
நல்லா பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க sir. Egg egg fried rice அங்கே போயிருச்சு.
ம்
அவங்களோட கெஸ்ட் வந்து டிரைவர் கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால் நம்ம வெயிட்டர் வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு.
ம்
ஸ்பூன் இல்லைன்னு சொன்னாங்க, நல்லா கிளியராக பார்த்துக்குங்க. ஸ்பூனில் எடுத்து தான் அவரே சர்வ் பண்ணுவார்.
ஆமாம், ஸ்பூனில் தான் எடுத்து எடுக்கிறாரு பிளேட்லேயே.
ஆ ஸ்பூன் ஸ்பூன் இல்லைன்னு சொல்லியிருந்தாருங்க சார். ஸ்பூனோட தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க ஹாட் வாட்டர் கேட்குறாங்க. ஹாட் வாட்டர் கொண்டு வந்து நம்ம சர்வ் பண்ணுறோம்
ஓகே. இத்தனைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ டிரைவர் உட்காரதுக்கு முன்னாடியே அந்த டேபிளில் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு கூட ஃபுட்டு போகல, டிரைவருக்கு தான் முதல்ல இங்கே ஃபுட்டு வந்திருக்கு. ஆனால் வந்து எனக்கு சாப்பாடு வர லேட் ஆயிருக்கு, என்னை வந்து கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பார்ப்போம்.
சார். சாப்பிட்டுட்டு இருக்காருங்க.
ஆமாங்க.
கெஸ்ட் வந்து டிரைவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கொஞ்சம் சாப்பிட்டு ரெண்டாவது ரவுண்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ வந்து நம்ம கேப்டன் வராரு.
சாஸ் கொண்டு வர, சாஸ் நான் கேட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, யாருமே கொண்டு வரல, அது இன்னொரு பையன் தான் கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னாருங்க. நல்லா பார்த்துங்க, கேப்டன் ஆர்டர் எடுத்த பையன் தான், இந்த கேப்டன் தான் கொண்டு வந்து சாஸும் வைக்கிறாரு.
மறுபடியும் சாஸும் வைக்கிறாரு.
ஆமாம், இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணுங்க.
ஆ ஆ அதில் தான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சாஸ் கேட்டேன், நாய் ஏன்னா நாய் வாழை ஏவும் மாமா அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழியை சொல்லிட்டு நான் சாஸ் கேட்டதுக்கு அவர் வந்து இன்னொரு பையன்கிட்ட சொன்னார், அந்த பையன் தான் கொண்டாந்து என்கிட்ட வச்சான் அப்படின்னாரு.
இதில் என்ன ஒரு ஹைலைட்னா சார், அதில் இன்னொன்று நம்ம நோட் பண்ணோங்க சார்.
சர்வீஸ் யார் பண்ணுறாங்களோ அவங்க தான் சாஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுட்டேஜ் இருக்குது இதில்.
அதாவது சாப்பிட்டு வெளியே போனதுக்கப்புறம் சாஸை கொண்டு வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆமாம், பதிவில் போட்டிருக்காங்க.
ரைட்டு.
சாஸ் வச்சதுக்கப்புறம் மூணு சாஸுமே ஊற்றியும் சாப்பிட்ருக்காரு.
ஆ ஆ
அதே இந்த வீடியோவும் இருக்குது. டொமேட்டோ சாஸ் ஊற்றி சாப்பிடுவார். எல்லாமே செக் பண்ணிவிட்டு அவருக்கு எது ஃபேவரோ அதை ஊற்றி சாப்பிடுவாருங்க. பாதியில் எந்திரி எந்திரிச்சு போயிட்டேன், சரியாக சாப்பிட்லன்னு போட்டிருந்தாருங்க.
ம்
ஃபுல்லாக சாப்பிட்ருப்பாருங்க. அவரால் சாப்பிட முடியாத பட்சத்தில் கொஞ்சோன்னு வச்சுருப்பாருங்க. அதுவும் இதில் தெளிவாக இருக்குங்க.
ம்
இப்போ வந்து டோட்டலாக ஓவராலாக இப்போ சாப்பிட்ட வரைக்குமே ஃபஸ்ட்டு சொன்ன பாயிண்ட், அதாவது இங்கே நின்று கத்தி முன்னாடி அவங்களோட கிளைண்ட்ஸ்கிட்ட கேட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ எல்லா வீடியோலுமே நம்ம பார்த்தாச்சுங்க. அந்த ஒரு நிகழ்வும் நடக்கல. ஸ்பூன் கொண்டு வந்து வைக்கலன்னு சொல்லியிருப்பாங்க. ஸ்பூனோட தான் கொண்டு வந்து வச்சோம். அதை நம்ம கிளியராக எல்லாத்துக்கும் காமிச்சிருக்கோம். சாஸ் கொண்டு வரல, வேற ஒரு பையன் கொண்டு வந்தான், போனதுக்கப்புறம் கொண்டு வந்தான்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லைங்க. ஆர்டர் எடுத்த கேப்டன் தான் வந்து சாஸும் கொண்டு வந்து வைப்பா அப்படிங்க. நான் சாஸ் எல்லாம் நான் சாப்பிடவே இல்லை, நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லியிருப்பாருங்க. ஆனால் சாஸும் ஊற்றி சாப்பிட்ருக்காருங்க.
ம் ம்
பில்லு சம்மந்தமா எதுவுமே அவர் பேசவும் கிடையாது.
கொண்டு வந்த சாஸும் பார்த்துட்டு பில் சம்மந்தப்பட்டது எதுவும் பேசலைங்க.
ம்
அவர் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. நார்மலாக ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ டிரைவர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க சார்.
ம்
டிரைவர் கூட வந்தவங்க ஆல்மோஸ்ட் ஆர்டர் எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு.
ம்
இப்போ அவங்க எல்லாம் எந்திரிக்கிறாங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு.
அவங்க கூட வந்தவங்கெல்லாம் எந்திரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சாப்பிட்டு எந்திரிச்சிட்டு இருக்காங்க.
ஆ
டிரைவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் இவங்கள்ட்ட பேசலை, இவங்களும் நம்ம கேப்டன் சைடு பேச.
ஆனால் நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக் ரைஸு வந்து டிரைவருக்கு தான் கொடுக்கணுமா, பில்லு அவங்ககிட்ட தான் கொடுக்கணுமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆமாம், பில்லு ஆ ஆமாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
இந்த மாதிரி சில சவுண்டாவும் பண்ண கிடையாதுங்க.
அப்படி கேட்டப்போ இங்கே நின்று அவர் கூப்பிட்டு கேட்டது மாதிரி இது பண்ணியிருந்தாங்க.
ம் எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு வந்து அவமானமாயிருச்சு, எல்லோரும் என்னை பார்த்து ஒரு மாதிரி பார்த்தாங்க.
அது எதுவுமே இங்கே நடக்கலைங்க. ரொம்ப அவமானமாக போயிடுச்சு, எல்லாம் எங்களை பார்த்துட்டாங்க எனக்கு சா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க சார். யாருமே யாரையுமே பார்க்கலைங்க. எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் இன்னொன்று நீங்கள் தெளிவாக கவனிக்கணும் சார். இப்போ இன்கேஸ் எல்லா ஆர்டருமே கரெக்டாக ப்ராப்பராக போயிட்டுருக்கு.
ம்
இங்கே ஒரு பிரச்சனை
ஆன் டைம்ல எல்லாமே
இல்லை, எனக்கு
அப்படின்னா
ப்ராப்பரான ப்ராசஸ்ல
தெரிஞ்சு அவ்வளோ பிஸியாகவும் இருந்த மாதிரி இல்லை இல்லையா?
இல்லைங்க சார், எல்லாமே நார்மல் ஆள் இருக்காங்க.
எல்லா டேபிள்லையும் ஆள் இருக்காங்க, ஃபுட்டு போய்கிட்டே இருக்குது, வெயிட்டிங்கில் யாருமே கிடையாது.
ஆமாம், ஃபுட்டு போயிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப வெயிட்டிங் யாரும் கிடையாது, ஹரிபரியாகவும் யாரும் இல்லைங்க.
அப்படி இருந்தால் கூட என்ன ஆகும்னா, சில டைம் ஹோட்டலில் இதெல்லாம் நடக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, பயங்கர க்ரௌடாக இருக்கும், எல்லா டேபிள்லையும் கஸ்டமர் உட்காந்துருப்பாங்க. இது இல்லாமல் ஒரு பத்து பேர் வந்து உட்காரதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. இது இல்லாமல் ஒரு பத்து இருபது பேர் வந்து பார்சல் சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் கஸ்டமருக்கு சில டைம் வந்து ஃபுட்டு டிலேவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி டிலே ஆனாலும் கூட கஸ்டமரை வந்து தரைக்குறவாக நாங்கள் நடத்தணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஏன் அப்படிங்கன்னா, வாடிக்கையாளர் துணைன்னு நான் வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான். நீங்கள் இல்லைன்னா நாங்கள்லாம் கிடையாது. சரி, இப்போ ஒரு டிரைவர் வெளியில் போகிறத காமிங்களேன்.
சாப்பிட்டு இப்போ க இந்த டிரைவர் எந்திரிச்சிட்டாருங்க. அது நல்லா சாப்பிட்ருக்காருங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்ருக்காரு.
ம் சரிங்க.
அவரால் முடியலங்கிற பட்சத்தில் லைட்டாக வச்சிருக்காரு, சாப்பிட்ருக்காருங்க சார்.
பில்லுலாம் அவர் கேட்கவே இல்லை.
போகிறாருங்க. அந்த அதுக்கு முன்னாடி அவங்க வெளியே போகிறதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு வீடியோவில் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
அவங்க சாப்பிட்ட பில்லை வந்து ஃபர்ஸ்ட் டேபிளில் கிளியர் பண்ணிடுவாங்க. அவங்களும் இவங்கள மீட் பண்ணல. கேப்டன் வந்து யார்கிட்ட பில் கொடுக்குறான்னு பார்த்துக்கோங்க.
இல்லை க இதில் நம்ம பார்த்தா வந்து கடைசி வரைக்குமே வந்து சர்வீஸ் பண்ணால் வந்து டிரைவர்கிட்ட பெருசாக பேசவே இல்லை.
வாடிக்கையாளர்கிட்ட தான்
பேசவே இல்லைங்க.
ஆனால் நான் பேசினேன், அவங்க பதில் சொல்ல, ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்றது தான் தெரியுது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க. பில்லு வந்து கொடுத்துருக்காங்க சார்.
ஆ
பில்லு அவங்க ஃபர்ஸ்ட் டேபிளில் அவங்களோட கெஸ்ட் வந்து பே பண்ணிட்டு போயிடுவாங்க.
Right, okay.
இதுதாங்க சார் நடந்தது.
சிசிடிவி ஃபுட்டேஜில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு தரப்பு மட்டும் பார்க்கக்கூடாது. இருந்தாலும் இவங்க சிசிடிவி வந்து பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க அப்படின்னாங்க இல்லையா? சிசிடிவி பார்க்கும்போதே தெரியுது, எப்பவும் போல எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. டிரைவர் கூட எல்லாரும் வராங்க. டிரைவர் யாரை கூட்டிட்டு வந்தாரோ அவங்க தான் டிரைவரை தனியாக உட்கார சொல்றாங்க. டிரைவருக்கு எக் ரைஸ் ஆர்டர் பண்றதும் இவங்க தான். ஸ்பூனும் வரலன்னு சொன்னாரு, ஸ்பூனும் கையோடவே கொடுத்துட்றாங்க. சாஸ் கேட்டேன், சாஸ் நான் இவர்கிட்ட கேட்டதுக்கு யாரோ ஒரு ஆள் கொண்டாந்து எடுத்து வந்தாங்கன்னாங்க. சாஸும் அவர் தான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இது எந்த பிரச்சனையுமே நடக்கல இங்க. ஆனா எல்லா பிரச்சனையும் நடந்த மாதிரி, அதாவது ஒரு படத்துக்கு கதை எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய கதையை எழுதி டிரைவரை வந்து ரொம்ப மோசமா வந்து இவங்க ட்ரீட் பண்ணதாகவும், டிரைவருக்கு வந்து ப்ராப்பரா ஒரு ஒரு மரியாதையே கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் ஒரு பெரிய கதை ஒன்று எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு ஹோட்டல் தொழில் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு குழந்தையை பெற்று வெளியில எடுக்கிற மாதிரிங்க. அந்த மாதிரி தான் வந்து இவங்க இன்னைக்கு முதலீடு பண்ணி இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஹோட்டல் ஓனருக்கும் அது தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஹோட்டல் ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு. ஹோட்டல் மட்டும் கிடையாது, எல்லா பிசினஸுமே அப்படிதான். அந்த ஒரு பிசினஸை இந்த மாதிரி கலங்கப்படுத்துறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வீடியோ பாக்குறவங்க நீங்களே சொல்லுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு, அதாவது சிவகண்ணன் ரெஸ்டாரண்டோட வாடிக்கையாளருக்கு ஒரு தப்பான பார்வை இருக்கும் இல்லையா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கமானி கீழே பார்க்கலே தெரியுது எவ்வளவு பேர் நம்மளை தப்பா நினைச்சிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி எந்த விஷயம் நடந்தாலும் கண்டிப்பா வந்து நாங்க எல்லாருமே சேர்ந்து நாங்க மன்னிப்பு கேட்டிருப்போம். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இதுக்கு யாரு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுதான். நான் வந்து இதை வந்து இப்படியே விட போறது இல்ல. எனக்கு வீடியோ பார்த்தோன்னு இன்னும் ரொம்ப கோபம் ஜாஸ்தி வருது. முதல்ல வந்து எனக்கு கோபம் வந்து இவங்க மேல வந்துச்சு, ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு மேலே எனக்கு கோபம் வந்துச்சு, என்னடா இப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு. வீடியோ பார்த்தோன்னே எனக்கு அந்த டிரைவர் மேலதான் ரொம்ப கோபம் வருது. இந்த வீடியோ வந்து நிறைய டிரைவர் பார்ப்பீங்க, கண்டிப்பா இந்த வீடியோ எல்லா டிரைவரோட சங்கத்துக்கும் சரி, இல்ல உங்களோட அசோசியேஷனும் சரி, இல்லைன்னா உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புக்கும் சரி, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு டிரைவர்
தப்பான வதம்பிகளை பரப்பாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டிரைவர் பண்றாரு இல்லையா, இருக்கிற ஒட்டுமொத்த எல்லா டிரைவருக்கும் இது வந்து ஒரு கெட்ட பேர் தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இங்க இருந்து நம்ம நன்றி மசாலாவும் சரி, ரெஸ்டாரண்ட் விஷயமாவும் சரி, சம்பதுக்கான நானும் பஸ்ல தான் நிறைய நாங்க டிராவல் பண்ணுவோம். காரு கூட எடுத்துட்டு போக மாட்டோம். அந்த பஸ்ல நாங்க டிராவல் பண்ணும்போது பஸ்ஸை விட்டு இறங்கையில டிரைவர் என்ன ஆயிட்டா, அண்ணா ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். ஏன் அப்படின்னா அவரை ஒருத்தரை நம்பி தான் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் வந்து அந்த பஸ்ல பயணிக்கிறோம். அந்த டிரைவர் மட்டும் ஒரு செகண்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளோட எல்லாரோட வாழ்க்கையும் அரோகதி தான். அந்த மாதிரி நான் நேசிக்கிற டிரைவரை இந்த மாதிரி கொச்சப்படுத்தி ஒரு டிரைவரே போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இது குறிப்பா டிரைவர் தான் பண்ணியிருக்காரா இல்ல டிரைவர் பண்ண மாதிரி யாராச்சும் சித்தரிச்சிருக்காங்களா அதுவும் தெரியல. அதனால இம்மிடியட்டா வந்து கன்சியூமர் கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்க இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கோம். அதாவது வந்து நேற்று இந்த நியூஸை பார்த்த உடனே கடை நம்பருக்கு ஒரு டிரைவர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ண உடனே இருங்க சார் என்ன நடந்ததுன்னு நாங்கள் வீடியோ அனுப்புறோம்னு சொல்லிட்டு இவங்க வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பேசியிருக்காரு பாருங்களேன். போஸ்ட் அனுப்பிச்சிருக்காரு, அனுப்பிச்சிட்டு இந்த வீடியோ அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சதுக்கப்புறம் இந்த வாய்ஸ் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி டிரைவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார். நீங்க மேல இவன் இந்த Facebookல போட்டவனை யார் சொல்லி கண்டுபிடிச்சு இவனை நீங்க போலீஸ்ல இந்த வீடியோ எவிடன்ஸை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் சார். இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணி தொடங்கியிருக்காங்க. இவன் வேற யார்கிட்டயே காசை வாங்கிட்டு கூட இந்த மாதிரி அதை கெடுக்கிறதுக்காகவே இவன் பண்ணியிருக்கலாம். அதனால இவனை கண்டுபிடிச்சு இவன் அந்த ரெட் டாக்ஸி கம்பெனியா இருந்தா அந்த கம்பெனிலே போன் பண்ணி தகவல் கொடுக்கணும் சார். இந்த மாதிரி டாக்ஸி டிரைவர் இருக்கக்கூடாது சார் எங்கேயுமே. இவ்வளவு ஒரு ஃப்ராடு வேலை அவன் பண்றாலே எனக்கே இப்ப பார்த்த பிறகு தான் தெரியும் சார். அவன் மொத்தமே அவன் வந்து அவன் சாப்பிட வரல, அவன் செல்போன் நோண்டிட்டே இருக்கிறான். நீங்க அதனால அந்த Facebookல அந்த பதிவு போட்டவனை எதுக்காக கள்ளத்தனமா ஒரு கம்ப்ளைண்ட் போ அப்படி யாரையும் பத்தி இது மாதிரி போடக்கூடாது, இனிமேல் அவன் போடக்கூடாது சார்.
ஃபைனல் முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இமிடியட்டாக கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த பதிவு பொய்யான பதிவை யார் யாரெல்லாம் பரப்புனாங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஐடியில் போட்டிருக்காங்க. அதாவது உண்மையிலேயே அந்த டிரைவர் பாதிக்கப்பட்டா, இப்போ நான் வந்திருக்கேன் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா என்னோட Facebook ஐடியில் போடுவேன். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன்னா அந்த ஐடியில் போட மாட்டேன். ஏன்னா டிரைவருக்கு அந்த ஐடியும் கிடைக்காது. ஆனால் இந்த போஸ்ட்டை வந்து பொய்யா பரப்புனாங்க இல்லையா, எல்லாமே ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் மூணு லட்சம் ஃபாலோவர்ஸ் அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஒருவேளை பணத்தை கொடுத்து தான் இவங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நாள்ல தொழில் போட்டியில நிறைய பேர் பண்றாங்க. நம்மளோட சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் எப்பவுமே சரி எந்த விதமான போட்டியும் கிடையாது. நான் எப்பவுமே தனித்துவமா இருக்கணும். உணவுலையும் சரி, நம்ம கொடுக்குற உபசரிப்புலையும் சரி, நம்ம நடத்துற தொழிலையும் சரி தனித்துவமா இருக்கணும். யாரோட எந்த போட்டியும் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட எண்ணமும் கூட. இல்ல அந்த எண்ணம் தான் எனக்கு இருந்திருக்குன்னா இன்னும் நான் தள்ளி வண்டியிலேயே தான் இருந்திருப்பேன். இன்னைக்கு இவ்வளவு கடலாம் நான் ஆரம்பிச்சிருக்க மாட்டேன். இவ்வளவு மக்களையும் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சம்பாதிச்சிருக்க மாட்டேன். கண்டிப்பா இதுக்கு ஒரு இமிடியட்டா நாங்க ஒரு நடவடிக்கை எடுக்க போறோம். இந்த மாதிரி பொய்யான நியூஸை பரப்புறவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்றது நீங்களே சொல்லுங்க. குறிப்பா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பக்கம் ஷேர் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த டிரைவரோட மனநிலையில இருந்து எல்லாருமே யோசிச்சிருக்காங்க. கண்டிப்பா அந்த இடத்துல நானா இருந்திருந்தா கூட அதை தான் யோசிச்சிருப்பேன், ஒரு டிரைவரை இந்த மாதிரிலாம் நினைச்சிருக்காங்களே அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு மோசமான சம்பவம். சம்பத் கான்
இப்போ நிறைய பேர் பதிவு போட்டு எல்லாரும் எங்களுக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குட்வில் அப்படியே கெடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த பதிவிட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா பதிவை நீக்கும்படி கேட்டுக்கிறேன். அதையும் மீறி நாங்கள் பதிவை தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள்
இல்ல இதுக்கு வந்து நம்ம மான நஷ்டீடு வழக்கு போட போறோம்.
அதுதான் ப
யார் யாரெல்லாம் போஸ்ட் போட்டாங்களோ அந்த பதிவு போட்டாங்க பேஜ் மேலேயும் சரி, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேஜ் வந்திருக்கு.
ம்
நான் நேற்று வரைக்கும் ஒரு பேஜில் போட்டிருக்காங்க. பார்த்தா நம்மளோட நல விரும்பிகள் இருக்காங்களே எல்லாருமே கமெண்ட் பண்றாங்க, சிவகண்ணன் என்னன்னு இமிடியட்டா பாருங்க, உங்களை வந்து தப்பா பேசுறாங்க, உங்க கடையை பத்தி தப்பா பேசுறாங்க, உங்க அவினாசி பிரான்ச்சை பத்தி தப்பா பேசுறாங்க, இமிடியட்டா பாருங்க பாருங்கன்னு தான் கன்னியாகுமரியில இருந்து என்னடா ஏதுறான்னு தெரியலன்ட்டு பதறி அடிச்சு நீங்க வந்திருக்கோம். சிசிடிவி பார்க்கும்போது தான் உண்மை என்னன்னு தெரியுது.
பேருமே சார் சொன்ன மாதிரி கெஸ்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இல்ல அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
இப்போ இவரையும் அப்படிதான் நாங்கள் கவனிச்சோம்.
இப்போ இவரையும் அப்படி தான் நாங்கள் கவனிச்சோம்.
பட் இதுல எந்த ஒரு எந்த நோக்கத்தோட பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பிராண்டுக்கும் கெட்ட பேராக போகுது. அடுத்து அதை நம்பி நாங்களும் ஒரு தொழில் பண்றோம். எங்களுக்கும் சில வருமானங்கள் ரொம்ப இதாக மாதிரி குறைவாகிற மாதிரி ஆகும். ஸோ மக்கள் மக்களாகிய நீங்க தான் அதை வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
பக்கத்தில் கூட கஸ்டமர் உட்காந்துருக்காங்க. ஸோ அவர்கிட்டே கேட்டுருவோம் உபசரிப்பு எப்படி இருக்கு, எத்தனை டைம் இங்கே வந்திருக்காரு அப்படின்ட்டு. ஜி வணக்கம், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம்ண்ணா. நான் இங்கே ரங்கா நகர் அவினாசி தான் எப்பயுமே.
இங்கே தானா?
ஆ, இங்கே தான்.
என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு டிரைவர் வந்ததாகவும் அவங்கள வந்து ஒரு ப்ராப்பராக கவனிக்கல, கஸ்டமருக்கு வந்து மரியாதை கொடுக்கல, ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக நடத்துனாங்க நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஓகே ஓகே சரி. ஓகே.
அது என்னன்னு நான் விசிட் பண்ணலாம் தான் வந்தேன்.
நான் உங்க ஃபேன் தான்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து லாக்டவுன் ஃபர்ஸ்ட்லேருந்து உங்க ஃபேன்.
சரி.
நான் அப்போ யூடியூப் எதர்ச்சியாக நான் பார்த்த காலம் அந்த டைமில்.
ம் ம் சம்பத் கான்.
நீங்களும் அந்த அண்ணாவும் மோஸ்ட்லி எப்பயுமே நீங்கள் அந்த குக் பண்ணுற சேனல்ஸாக இருக்கட்டும், அந்த நான்வெஜ் குக் பண்ணுறது, வெஜிடேரியன் குக் பண்ணுறது ஃபுல்லாக நான் பார்த்துருக்கேன் மோஸ்ட்லி.
சரி.
நீங்கள் இன்னைக்கு வந்தது எதர்ச்சியாக வந்தீங்க இந்த பிரான்ச்சுக்கு.
ஆமாம்.
பட் இது வரைக்கும் ஃபுட்டு, ஃபுட்டோட ப்ரைஸு இது எந்த குறையும் கிடையாது.
ம் அவங்க உங்களை உபசரிக்கிறது, ஆர்டர் கேட்குறது ஏதோ ரூடாக எதுவும் ட்ரீட் பண்ணுறாங்களா?
எதுவுமே இது வரைக்கும் ரூடாக எந்த ஒரு பர்சன்ட் கூட ரூடாக எதுவும் நடத்துனதும் கிடையாது, பேசினதும் கிடையாது.
சரி. ஓகே.
கரெக்டாக என்ன வேணும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து டெலிவரி பண்ணுறதுலேருந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
எனக்கு என்னன்னு தெரில, மோஸ்ட்லி உங்களோட க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி மேபி ஈக்குவலாக இருக்கவங்க, இந்த மாதிரி நெகட்டிவாக பரப்புறதா இருக்கவங்க மோஸ்ட்லி இருக்கலாம்.
ம் ம் ஓகே.
மோஸ்ட்லி டேஸ்டெல்லாம் வேற லெவலில் இருக்கு.
ஃபுட்டு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது? ஆர்டர் கேட்டவொன்னே கொடுத்துட்டாங்களா, எதுவும் லேட்டாக வந்ததா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக எப்படி ரெஸ்டாரண்ட்டில் கொடுப்பாங்களோ அதே டைமிங் எடுத்து நார்மலாக கொடுத்துருக்காங்க.
ம் ஓகே, ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு.
ஃபுட்டெல்லாம் நல்லா ரைட் சைடு ஓகே.
அடிக்கடி வாங்க, பார்ப்போம் பார்ப்போம். ஓகே.
இந்த நியூஸை பார்த்தீங்கன்னா முகநூலில் டிரைவர் பதிவிட்ட மாதிரி தெரியல, நமக்கு வேண்டாதவங்க யாரோ பதிவிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா இதை நம்ம மேலே fake news கொடுக்கணுங்கிறக்காக. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிரைவரோட தெளிவான வீடியோவும் அந்த வண்டி நம்பரும் எங்கிட்ட இருக்குதான். நான் கொடுக்க போகிறதில்ல. நாங்கள் இதை அப்படியே ஸ்டேஷன்லையும் கிரைம் பிரான்ச்லையும் கொடுக்க போகிறோம். மேற்கொண்டு மற்ற சேனல் டீட்டெயில் எல்லாமே நாங்கள் கிரைம் பிரான்ச்சில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இதுக்கான மேல் நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
கண்டிப்பாக உங்களோட டிரைவர் யூனிட்டும் சரி, அசோசியேஷன் எது இருந்தாலும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நடந்தது என்ன அப்படின்றது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியட்டும். நன்றி.
நன்றி.